இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியில் தனுசு ராசி பற்றி பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பலாபலன்கள் இருக்குது. ஏன்னா எப்போ தான் நல்லது நடக்கும், நாங்களாம் வாழ்கிறதா வேண்டாமா, இந்த மாதிரி பல கமெண்ட்கள் கிடைச்சு. லாபம் வருகிற காலகட்டம். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்குது. ரொம்ப நாள் கழித்து நல்ல விஷயங்கள் வருது. இது படிப்படியாக ஆரம்பிக்கும். உடனே இன்றைக்கி தான் குரு மாறின உடனே உடனே வந்துடுச்சு, ராகு கேது மாறின உடனே வரணும். வீடு வாசலுக்கு வாச வாச வாசக்கால் வைக்கிறது அதுக்கு அந்த ப்ரொசீஜரே வேறு. காலண்டரில் போட்டது கல்யாணத்துக்கு மட்டும்தான் போட்டிருப்பாங்க, சரிங்களா? அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற சுபகாரியங்கள் எல்லாத்துக்கும் எடுக்கிறீங்க, அது தவறு. ரைட், இப்போ முக்கியமான விஷயத்துக்கு போவோம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் இருக்கிறனால பயணங்கள் உண்டு. ராகு இருப்பதால் பயணங்கள் உண்டு. கம்யூனிகேஷன் வகையில் ஆதார ஆதா சாதக சூழ்நிலைகள் வருகிறது. புது புது நபர்கள் அறிமுகம். ரைட், இப்போ ஒரே ஒரு மிக மாணவர்களுக்கு தான் இப்போ மா நாலாம் இடத்தில் சனி வரும் பொழுது படிப்பில் கவனம் தேவை. ஹாஸ்டல் தங்கி படிக்கிற சூழ்நிலை உண்டு. இல்லை வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தணும். படித்து முடித்து வேலைக்கு எதிர்பார்க்க நாலு ஆறு தொடர்பு வேலை உடனே கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த மெடிசன், மெடிக்கல் ரிசர்ச்சில் இருக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியில் தனுசு ராசி பற்றி பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பலாபலன்கள் இருக்குது. ஏன்னா எப்போ தான் நல்லது நடக்கும், நாங்களாம் வாழ்கிறதா வேண்டாமா, இந்த மாதிரி பல கமெண்ட்கள் கேட்டாச்சு. ஏன்னா இந்த ராசிக்காரங்க சில வருடங்கள் முன்னாடி பட்ட கஷ்டங்கள் எண்ணில் அடங்காங்க. ஒன்று மாற்றி ஒன்று வந்தது இவங்களுக்கு தான், விரைச்செலவானது இவங்களுக்கு தான், அவமானப்பட்டது இவங்க தான். இப்போ குரு பார்வை இருக்குது. தைரியஸ்தானத்தில் ராகு பகவான், பாகியஸ்தானத்தில் கேது பகவான், இவங்களாம் நல்லது கொடுக்குறார். சனி பகவான் கொஞ்சம் மாறி மாறி நல்லதும் கொடுப்பார். ரெண்டாம் அதிபதி இல்லையா, நல்லதும் மாறி மாறி கொடுத்துட்ருக்கார். இந்த சூழ்நிலையில் எதெல்லாம் வேகப்படுத்தி செய்யணும், எதெல்லாம் வேண்டாங்க அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விலகி கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன தெள்ள தெளிவாக பார்த்துக்கணும். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சந்தோஷம் வருகிற காலகட்டம், மன மகிழ்ச்சி, சுப காரியங்கள் நடக்கிற காலகட்டம், சுப செய்திகள், லாபம் வருகிற காலகட்டம். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்குது. ரொம்ப நாள் கழித்து நல்ல விஷயங்கள் வருது. இது படிப்படியாக ஆரம்பிக்கும். உடனே இன்றைக்கி தான் குரு மாறின உடனே உடனே வந்துடுச்சு, ராகு கேது மாறின உடனே வரும்னு சொல்ல முடியாது. அப்போ வந்ததுலேருந்து கால சூழ்நிலை, எண்ணங்கள், உங்களை அப்ரோச் பண்ணுற ஆட்கள், உங்கள் சூழ்நிலைகள், உங்கள் மைண்ட் ப்ராசஸர், அதாவது பேசுகிற அணு வார்த்தைகள் ஒவ்வொன்றிலையும் மாறிடும். ஆனால் கிரகங்கள் கிரகங்கள் இயக்கின்றன, மக்கள்கள் மனிதர்கள் இயங்குகின்றோம். ஒன்றும் இல்லை, கிரகங்கள் இயங்குதா இல்லையா? கிளைமேட் வெயிலாக இருந்தால் நமக்கு என்ன மனநிலைமைன்னு பாருங்கள். மழை வந்தால் மனநிலைமை என்ன?
அப்போ குளிர் காலத்தில் அப்போ ஒவ்வொரு கிளைமேட்டு கிர பிளானட் ரொட்டேஷனில் தானே வருது. சரி, இப்போ முதல்ல உங்கள் ராசிக்கு குரு பார்வை ஏழுலேருந்து பார்க்கறனால மனமகிழ்ச்சி வருது, சந்தோஷம் வருகிற காலகட்டங்கள். திருமண வயதுடைய ஆண் பெண்ணுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. இப்போ மனதுக்கு பிடித்த காலகட்டமாக இருக்கிறது. மனதுக்கு பிடித்த வரன் அமையும். இதுக்கு முயற்சி நீங்கள் தான் எடுக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியாக ஏழில் குரு போயிருக்கார். அப்போ நீங்கள் தான் முயற்சி பண்ணி ப்ராசஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இதை விட்டுட்டு அவங்களா வரட்டும் சொல்லுவோம் அப்படின்னு இந்த நேரத்தில் நல்ல வரனாக இருக்கும். உங்கள் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி உங்கள் வேவ்லென்த்துக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரன் முடியும். பொதுவாக திருமண பொருத்தத்து நல்லபடியாக நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் மற்ற எல்லாம் பாருங்கள். முகூர்த்த லக்னத்தை குறிச்சிக்கோங்க. ஆண் பெண் இருவர் ஜாதகத்தை ஒப்பிட்டு முகூர்த்த லக்னம் குறிக்கணும். சும்மா மண்டபம் காலியாக இருக்குது, பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு, காலண்டரில் போட்டிருக்குன்னு குறிக்கக்கூடாது. ஒன்று ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், காலண்டரில் போட்டது கல்யாணத்துக்கு போட்ட முகூர்த்தம் அது, சரிங்களா? அந்த முகூர்த்தங்கிறது எல்லாத்துக்கும் செட் ஆகாது. முகூர்த்த நாளுங்கிறது ஆண் பெண் அவங்களுக்கு ஜாதக அடிப்படையில் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று, முகூர்த்தம் போட்ட அந்த காலண்டரில் போட்டது முகூர்த்த நாளுங்கிறது அதே கொண்டு போயிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியாது. வீடு வாசலுக்கு வாச வாச வாசக்கால் வைக்கிறது அது அந்த ப்ரொசீஜரே வேறு. காலண்டரில் போட்டது கல்யாணத்துக்கு மட்டும்தான் போட்டிருப்பாங்க, சரிங்களா? அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற சுபகாரியங்கள் எல்லாத்துக்கும் எடுக்கிறீங்க, அது தவறு. ரைட், இப்போ முக்கியமான விஷயத்துக்கு போவோம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் இருக்கிறனால பயணங்கள் உண்டு. ராகு இருப்பதால் பயணங்கள் உண்டு. கம்யூனிகேஷன் வகையில் ஆதார ஆதா சாதக சூழ்நிலைகள் வருகிறது. புது புது நபர்கள் அறிமுகம். எழுத்து வகை வகைகளில் நிறைய விஷயங்கள் திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது, அது சரி பண்ணிக்கங்க. போன வருஷம்லாம் இந்த ராசிக்காரங்களுக்கு சொல்கிறதுக்கு அவ்வளோ எல்லா விஷயத்திலும் டாக்குமெண்டேஷன், ஃபோன் சம்மந்தப்பட்டது எல்லாம் ப்ராசஸ் ஒன்று மாற்றி ஒன்று வந்தது எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு தான். இப்போ தான் ஒரு விடிவு காலமாக வருகிற காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ப்ராசஸ் நல்லபடியாக இருக்குது, ஒரு வளர்ச்சி, வெற்றி. சரி, இந்த நேரத்தில் வேலை எப்படி இருக்கும்? அதற்கு முன்னாடி தனுசு ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுங்களா? எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அது திருப்பி மீண்டு வரக்கூடிய அம்சம் உரியது தனுசு ராசிங்க. ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வருவீங்க. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், ஆனால் மீண்டும் மீண்டு வரக்கூடியது போராட்ட குணம் உண்டு. இதில் அறிவு சார்ந்து சிந்திக்கிற எண்ணங்கள் உண்டு. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறது எளிமையாக இருக்கும். மற்றவங்களுக்கு பிடித்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இவங்களுக்கு காலக சூழ்நிலையிலே பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ஒன்பது, பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய தலைவர்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். பேச்சால் ஆதாயம் உண்டு. பேச்சே இவங்க கனிவாகவும் இருக்கும். இவங்க பேசுகிற பேச்சு மற்றவங்களை கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்பாங்க. இந்த ராசிக்கு அப்படி. இந்த ராசிக்கு ஒன்றே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, என்ன தெரியுங்களா? டார்கெட் எதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெயிச்சிருவாங்க.
தனுசுனா வில்லம்பு. இவங்க குறிக்கோள் எனக்கு இங்கே பண்ணணும் அப்படின்னு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண தனுசுல அத்தனை ஜெயிச்சிருச்சு. எனக்கு குறிக்கோள் என்ன, என்ன இது பண்ணணும்னு தெரியாதவங்க தான் முழிச்சிட்ருப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்கள். அதை பயணிகள் சூப்பராக இருந்துடும். சரி, வேலை செய்யும் இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. சம்பளம் அதிகரிக்க போய் வாய்ப்புகள் உண்டு. அடுத்த படிநிலைக்கு போக போகிறீங்க. இத்தனை நாளாக தொந்தரவு கொடுத்தவங்க விலக போகிறாங்க. செல்வ செழிப்புக்கு அதிகரிக்க ஒரு வாய்ப்பு வருது. இதே தான் ஆறாம் இடம் தான் கடன். அப்போ வேலை வாய்ப்புகள் பொருளாதாரம் அதிகரிக்கணும், கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. கிரெடிட் கார்டை தவிர்த்துடலாம். கடன் அடைச்சி நிம்மதியான வாழ்க்கை வாய் வாய்ப்பு உண்டு. இத்தனை நாள் முன்னாடி நடந்த சின்ன சின்ன சச்சரவுகள், மனதுக்கு பிடிக்காத இந்த குழப்பங்கள், சின்ன சின்ன அவமானங்கள், அதெல்லாம் சந்திச்சாச்சு. சொல்லவா வேணும் அப்படிங்கிறீங்களா? இந்த சின்ன சின்ன அவமானங்கள்லாம் விலகி கௌரவம் கிடைக்க போகுதுங்க. அப்போ உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், சொந்த பந்தம், வேலை செய்யும் இடத்துல, ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவி அந்யூன்யம், இதெல்லாம் அதிகரிக்கிற காலகட்டம். ரைட். இப்போ வேலையை பற்றி பார்த்தாச்சு. பிஸ்னஸ் எப்படின்னு பார்ப்போம். பத்தாம் இடம் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது. இத்தனை நாள் செலவு பண்ணது போதும், இனி லாபம் சம்பாதிக்கிற வழியாக பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அடுத்து டெவலப் பண்ணியிருக்கீங்க. எப்போ தான் லாபம் சம்பாதிக்குது அப்படின்னு ஒரு எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு. லாபம் சம்பாதிக்கிற காலகட்டங்கள் விளம்பரங்கள் பயன்படுத்தணும். அங்கே கொஞ்ச நேரம் அங்கே என்ன எதனால கணக்கு வழக்குகள் மட்டும் பார்க்கணுங்க. மூணுல ராகு வந்தாலும் என்னென்னா எது லாபம் கொடுக்குது, எது குறையுது, எந்த நேரத்துல எந்த நேரத்தில் பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போடணும். நமக்கு வரவங்க எந்த சர இதை பார்த்து வராங்க, எந்த மெட்டீரியல் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட வேண்டிய நேரம். கணக்கு வழக்குகள் பார்க்க ஆரம்பித்தால் ஜெயிச்சிருவீங்க தனுசு. தனுசு எப்பவுமே துல்லியமாக கணக்கு வழக்கு பார்க்கணும். கணக்கு பார்த்தா ஜெயிச்சிடும். ஏன்னா மூணாம் இடம் சனி, ரெண்டாம் இடம் சனி. மூணாம் இடம் கணக்கு வழக்குகள், ரெண்டாம் இடம் பணம். கணக்கு வழக்கின் மூலம் ஆதாயம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. கமிஷன் வகையில் ஆதாயம் உண்டு. அப்போ இஎம்ஐ சம்மந்தப்பட்டதில் இவங்களுக்கு ஆதாயம் உண்டு. சிறு சிறு சேமிப்பு இதெல்லாம் பெனிஃபிட் உண்டு. இத்தனையும் உண்டு. இந்த ஒர்க் பண்ணுறவங்க ஒரு சில இதில் சின்ன சின்ன ஆர்டி மாதிரிலாம் போட்டு வருவாங்க, சின்ன சிறு சேமிப்பு மாதிரி சேர்த்துட்டு வருவாங்க, அதில் பெனிஃபிட்டாக இருக்குது. ஆக மொத்தம் பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். கூட்டுன்னு வந்து நிற்பாங்க. கூட்டாக தனித்தானு ஜாதகம் தாங்க பார்க்கணும். ஜாதக ரீதியாக பார்த்து டெம்பரவரியாக லாங் டேர்மாக பண்ணலாமான்னு பார்க்கணும். அந்த மாதிரி யாராவது ஜாதகம் பார்த்து எஜுகேஷன், ஹெல்த் இது மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட். இப்போ ஒரே ஒரு மிக மாணவர்களுக்கு தான் இப்போ மா நாலாம் இடத்துல சனி வரும் பொழுது படிப்பில் கவனம் தேவை. ஹாஸ்டல் தங்கி படிக்கிற சூழ்நிலை உண்டு. இல்லை வெளிநாடு வெளி மாநிலங்கள் போகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தணும். படித்து முடித்து வேலைக்கு எதிர்பார்க்க நாலு ஆறு தொடர்பு, வேலை உடனே கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த மெடிசன், மெடிக்கல் ரிசர்ச்சில் இருக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர், இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா இந்த ஆடு மாடு கோழி வளர்ப்புகள், பண்ணை வளர்ப்புகள், இதெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த ஆடு மாடுல பார்த்திங்கன்னா ஒருத்தங்க இந்த ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கி அங்கேயே எல்லா வகையும் சொல்கிறாரு. மீன் வளர்க்கறத சொல்கிறாரு, மரங்கள் வைக்கிறது சொல்கிறாரு, சோலார் சிஸ்டம், ஒரு குளம் வெட்டுறாரு. அவர் திட்டங்கள் அவர் காட்டும் மேப் காட்டும் போதே ஓ பரவாயில்ல இவ்வளோ பிளான் பண்ணிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு தனுசு ராசிக்கு அமைப்பு உண்டு. அவர் தனுசு ராசி தான். அவர் தனுசு ராசி போராட நட்சத்திரம். அவர் அந்த அந்த அளவுக்கு சிந்தனை அவருக்கு. அப்போ உங்களுக்கு இந்த ஆடு மாடு கோழி வளர்ப்புகள் இப்போ அதான் சாதகமாக இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் எதை வருது அதெல்லாம் எழுதுங்க, உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. அப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்திரன் சந்திரனை குருவாக்குது. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதை சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இங்கே கவனமாக இருக்க வேண்டியது தாய் தந்தையின் உடல்நிலை, ஜாமீன் கையெழுத்து போடுவது, அடுத்தது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் டாக்குமெண்டேஷன் பார்ப்பது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி தான் இன்னும் பேச போகிறேன். ரைட். இப்போ ஒரு சில பரிகாரங்கள் தேவைங்க. திருமணம் செய்ய திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு பார்க்குறதுக்கு சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படின்னு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இந்த ஹெல்த் வைஸ் இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு சனீஸ்வரர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள். இப்போ விநாயகரில் உச்சி பிள்ளையார் உச்சி பிள்ளையார் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா பார்த்திங்கன்னா விநாயகர்லேயே ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகர், ஆக மொத்தம் ஒரு விநாயகர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். இந்த நேரத்தில் எந்த தங்கு தடைகளும் விலகி அடுத்த வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. அப்போ ஹெல்த் வைஸ் நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்கணும். தாய் தந்தையருக்கு பார்த்திங்கன்னா மார்பகம், செஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, அப் அப்பாவுக்குன்னா அந்த ஹார்ட்டு ஸ்டட்டு வச்சது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பெரியவங்களுக்கு இருக்குது. அதை பார்த்துக்க. உங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தை கவனிக்கணும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்கணும். ரைட். இப்போ ஃபைனலாக ராசி எண்களாக பார்த்திங்கன்னா மூணு, ஒன்பது மற்றும் ஒன்று இதெல்லாம் யோகத்தை கொடுக்குது. வளர்ச்சியான காலகட்டங்கள் வேகப்படுத்துங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறேன். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.